உயிர்களும் இன்புற்று வாழ்க. களஞ்சியத்தில் விதை நெல் ஆவதா, கஞ்சிப்பானைக்குள் வெந்து மாள்வதா? தமிழ்மறையாம் திருக்குறளில் ஒரு அற்புதமான குறட்பா உண்டு. உரன் என்னும் தோட்டியான் ஓரைந்து காப்பான் வரன் என்னும் வைப்பிற்கோர் வித்து. ஞானம் கனிந்த வைராக்கியம் என்ற அங்குசத்தால் மத யானை போல் வெறித்து திரியும் ஐந்து புலன்களையும் எல்லை மீறாத வண்ணம் அடக்கி வெற்றி கண்டவன் மகாத்மாவாக தேர்ந்தெடுக்கப் பெற்று இறைக்களஞ்சியத்தில் விதை நெல்லாக வைத்து காப்பாற்றப் பெறுவான். அப்படியின்றி கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று மனம் போன போக்கெல்லாம் சென்று கிடைத்தற்கரிய வாய்ப்பாகிய இந்த மானிட பிறவியை வீணடித்தவன் துர் ஆத்மாவின் பட்டியலில் சேர்க்க பெற்று கஞ்சிப்பானைக்குள் வெந்து மாள்வான். மனிதனை தவிர மற்ற உயிரினங்கள் யாவும் விதிக்கு உட்பட்டு வாழ்கின்றன. மனிதனுக்கு மட்டுமே நினைத்தபடி வாழும் உரிமையும் அறிவு திறத்தால் உலகை ஆளும் சர்வ வல்லமையும் வழங்கப்பெற்றுள்ளது. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்று கூறியுள்ள ஔவை பிராட்டியின் பாடலில் உள்ள ஆழமான அர்த்தத்தை நன்கு புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். ஓர் உழவன் நெல்மணிகள் நன்றாக வளர்வதற்காகத்தான் வாய்க்கால் வழியே நீர் பாய்ச்சுகிறான். ஆனால் வாய்க்கால் ஓரத்தில் வளர்ந்துள்ள புல்லும் முள் செடிகளும் அந்த நீரை மறைமுகமாய் உறிஞ்சி தாமும் வளர்ந்து கொள்ளுமாம். பேராசை, ஆணவம், பொறாமை போன்ற துர்க்குணங்களால் பாதிக்கப் பெற்று பிறரை துன்புறுத்தி வாழும் துர் ஆத்மாக்களும் அந்த இயற்கை வடிவமைப்பின் கீழே மறைமுகமாய் வாழ்கின்றன. இதைத்தான் நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் ஆங்கே புசியுமாம். தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை என்ற திருவாக்கால் நமக்கு உணர்த்தியுள்ளார் ஔவை பிராட்டியார். நெல் மணிகளிலும் விதை நெல்லாக மதிக்கப்பெறும் முற்றிய ஞானமணிகளா, உணவுக்காக ஒதுக்கப்பெறும் சாதாரண நெல்மணிகளா என்பதை முடிவு செய்ய வேண்டும். நாம் மகாத்மாவா என்றால் பரமாத்மாவின் களஞ்சியத்தில் ஒடுங்குவோம். வெறும் ஆத்மா என்றால் பிரபஞ்ச கலயத்தில் சமையல் ஆவோம். ஞான மார்க்கத்தில் நடந்து இறை களஞ்சியத்தில் விதை நெல் ஆவதா, அஞ்ஞான பாதையில் நடந்து பிரபஞ்ச பானையில் கஞ்சி ஆவதா என்பதை இன்றே முடிவு செய்வோம். திருச்சிற்றம்பலம்.